Puducherry Thavalakuppam தானாம்பாளையத்திலே செயல்படக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில, குறிப்பா செயின்ட் ஜோசப் என்கிற கிறித்துவ பள்ளி பெயரில் ஒரு ஆர்எஸ் ஆர்எஸ்எஸ் பின்புலம் உள்ள ஒரு இந்து நடத்துகின்ற ஒரு பள்ளி. அதுல குறிப்பா வந்து அந்த பள்ளியை அவர் நடத்துவது கிறித்துவர்களுடைய அத்தனை சலுகைகளையும் பெறுவதற்காக அதே பேர்ல அந்த பள்ளியை நடத்தி அது ஒரு மோசடியாகவே அவர் நடத்திட்டு வர்றார். அந்த பள்ளியில கடந்த காலங்கள்ல பாத்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் பயிற்சி வகுப்பு அங்க நடந்திருக்குன்றதா தகவல் சொல்றாங்க. அது உறுதியான தகவலா சொல்றாங்க. இந்த அடிப்படையில் தான் அந்த பள்ளி வந்து பள்ளியில பல்வேறு நிகழ்வுகள் இது வரைக்கும் நடந்துக்கிறதா சொல்றாங்க. அதுல ஒரு நிகழ்வு தான் இப்ப வெளியே வந்திருக்கு. அதுல வந்து குறிப்பா வந்து இந்த மணிகண்டன் என்கிற ஆசிரியர், அந்த பள்ளியினுடைய ஆசிரியர், அவர் வந்து செய்த இந்த பாலியல் சித்திரவதை ஒரு ஆறு வயசு குழந்தை, ஒன்னாவது படிக்கக்கூடிய குழந்தைக்கு செஞ்சிருக்காரு. இந்த குழந்தையினுடைய வாக்கு மூலம் எங்ககிட்ட பேசும்போது அதுக்கு முன்னாடி பல்வேறு குழந்தைங்களோட அவருடைய அந்த கழிவறையில் அவர் செய்திருந்த அந்த குழந்தை எதேச்சியா பார்த்த போது அதையும் பயன்படுத்தியிருக்காரு, அந்த குழந்தையை பயன்படுத்தியிருக்காருன்றதா வாக்குமூலம். ஆகவே வந்து அந்த அந்த பள்ளியில இன்னும் நிறைய குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்றது தான் உண்மை. ஆகவே இந்த வழக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு நபருக்கு நடந்த வழக்கு கிடையாது. இது வந்து ஒரு நபருக்கான பிரச்சனை இல்லை, இன்னும் பல்வேறு குழந்தைகள் பாதிக்கப்பட்டுருவாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இந்த வழக்கையே வந்து நாங்க எடுத்திருக்கோம். இந்த வழக்கை எடுத்திருக்கிறதுக்கு காரணமே அதுதான். அது இல்லாம இந்த வழக்குல வழக்கை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து இன்வெஸ்டிகேஷன் ரெண்டு விதமான இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கு. ஒண்ணு வந்து அந்த குழந்தைக்கான இன்வெஸ்டிகேஷன், ஆஹ் குழந்தையினுடைய பாலியல் சித்திரவதைக்கான இன்வெஸ்டிகேஷன் முதலியார்பேட்டை இன்ஸ்பெக்டர் ஐஓவா கண்ணன் என்பவர் செயல்படுறாரு. இன்னொன்னு என்ன, இதை மறைக்கிறதுக்காக பல்வேறு முயற்சிகளை வந்து தனியார் பள்ளி எடுக்கிறாங்க. தனியார் பள்ளி எப்படி எடுக்கிறாங்கன்னா, அந்த பள்ளியிலே ஆஹ் ஆஹ் படிக்கக்கூடிய இதே போல குழந்தைகளை வச்சு ஒரு ரோடு மறியல் பண்றாங்க. ரோடு மறியல் பண்ணி இது போல ஒரு சம்பவமே நடக்கலன்னு சொல்றாங்க. அதை ஒட்டி ஒரு யூடியூபரை விட்டு ஒரு ஒரு செய்தியை வந்து வெளியே பரப்புறாங்க. இந்த மாதிரி சம்பவம் நடக்கலாம், அந்த ஸ்கூல்ல இருக்கிற குழந்தைங்களே வந்து சாட்சியா சொல்லுது, இதை பெற்றோர் ஏதோ ஒரு தேவைக்காக ஏதோ ஒரு ஆஹ் உள்நோக்கத்தோட இதை வந்து சொல்றாங்க அப்படிங்கிற ப பரவலான அந்த செய்தி வந்து இப்ப இன்னைக்கு பரவலா பரவி போயிருக்கு. இந்த நிலையில வந்து யூடியூபருக்கும் ஜாமீன் கிடைச்சது. இதுக்கு நாங்க பெற்றோர் பெற்றோரை இன்டர்வினரா இந்த வழக்குலையும் ஜாமீன் கொடுக்க கூடாதுன்னு நாங்க வந்து தொடர்ந்து போராடணும் நீதிமன்றத்துல. ஆனா வந்து ஜாமீன் கிடைச்சிருக்கு. ஜாமீன் கிடைச்சது கிடை கிடைச்சதுல வந்து இன்வெஸ்டிகேஷன், அதுக்கு முதல் நாள் கூட நான் வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர்கிட்ட பேசுறேன், இந்த ஜாமீனை வந்து நீங்க கடுமையா மறுக்கணும், குறிப்பா வந்து நீங்க வந்து அவர் வந்து நாங்க காவல் விசாரணைக்கு எடுக்க போறேன்னு போய் நீங்க நீதிமன்றத்துல சொல்லணும்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்னு ரொம்ப சுரத்து இல்லாம சொன்னாங்களே தவிர மறுநாள் கோர்ட்டுக்கே போகலன்ற தகவல் எங்களுக்கு. இந்த இது இல்லாம அவரு அவரு பதினாலாம் தேதியில இருந்து சம்பவம் நடந்தது வந்து இருபதாம் தேதி வரைக்கும் அவருடைய அக்கௌண்ட்ல பெரிய அளவுல பணம் கைமாறி இருக்கும்னு நாங்க சொல்றோம். அதை அதை வந்து விசாரணை பண்ணுங்கன்னு சொல்றோம். அது மட்டும் இல்லாம நாங்க என்ன சொல்றோம்னா, அவருடைய போனை வந்து நீங்க வந்து அவரு பள்ளிக்கூட தரப்புல இருந்து யாராவது அவர்கிட்ட பேசியிருப்பாங்க, அதெல்லாம் விசாரணைக்கு எடுத்துக்கன்னு சொல்றோம். ஆனா இந்த இந்த நோக்கத்தெல்லாம் அவங்க வந்து இந்த இதெல்லாம் வந்து அவங்க அந்த விசாரணையை நடத்துற மாதிரி எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லை. இந்த நிலையில தான் இன்னைக்கு வந்து மணிகண்டனுடைய இது வருது. ஏன்னா அவனுக்கு கிடைச்சதால உடனே அவரும் தைரியமா இன்னைக்கு வந்து ஜாமீன் கேட்டு மனு போடுறாரு. இந்த மனு குறிப்பா வந்து நாற்பத்தஞ்சு நாள் அல்லது அறுபது நாட்களுக்குள்ள இந்த வழக்கை வந்து விசாரிச்சு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும். ஆனா தாமதப்படுத்திட்டே இருக்குது போலீஸ். இதை பயன்படுத்தி இவங்க வெளியே வந்துடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா அதை வந்து விடமாட்டோம் என்கிற அமைப்பு எல்லாம் ஒரு புது முயற்சியா, இந்தியாவிலே ஒரு புது முயற்சியா நாங்க வந்து பெண்களை வந்து இங்க இருக்கிற பெண் அமைப்புகளை நீங்களே தலையீடு செய்யுங்க. அது இனிமேல் வந்து இந்த புதுச்சேரியில இது போன்ற சம்பவங்கள் எந்த குழந்தைக்குமே நடக்கக்கூடாது என்கிற அடிப்படையில பெண்கள் நாங்க இருக்கிறோம், நாங்க வருவோம், நாங்க நீதிமன்றத்துல கூட தலையிடுவோம், களத்துல மட்டும் இருக்க மாட்டோம், நீதிமன்றத்திலையும் தலையிடுவோம், வழக்க வழக்கை வந்து நாங்க நடத்துவோம் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்க அவனுக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது என்கிற மறுப்பு அறிக்கையை வந்து இன்னைக்கு வந்து நீதிமன்றம் போய் பத்து பெண்கள் அமைப்பு இன்னைக்கு முன்னுதாரணமா இன்னைக்கு வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதன் பிறகு வந்து டிஜிபியை சந்திக்க வந்தோம். ஐஜிபி தான் இருந்தாரு. அதாவது ஐஜிபியை சந்திச்சு உயரதிகாரியை சந்திச்சு இவங்க மனு கொடுத்துருக்காங்க. அவர்கிட்ட விரிவா சொல்லியிருக்காங்க. குறிப்பா என்ன கேட்கறாங்கன்னா, இந்த இன்வெஸ்டிகேஷனை வந்துட்டு ஒரு ஐபிஎஸ் தலைமையில ஒரு பெண் அதிகாரியை நடத்த சொல்லணும். காரணம் என்னன்னா, அந்த பள்ளியில இன்னும் மேலும் பல்வேறு பெண்கள் வந்து குழந்தைகள் வந்து பெண் குழந்தைகள் பாதிச்சிருப்பாங்க. ஆகவே இது ஒரு ஆண் நடத்தக்கூடிய இன்வெஸ்டிகேஷன் கிடையாது அப்படின்றத அழுத்தமா தோழர்கள் சொல்லியிருக்காங்க. அவரும் வந்து அதை வந்து கன்சிடர் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் இது வரைக்கும் நடந்து தொடர்ந்து வந்து நாங்க வந்து இன்னும் ஐந்து பேர் மீது வந்து போக்சோல வழக்கு பதியணும்னு சொல்லிக்கிறோம். குறிப்பா அந்த ஆசிரியர், அந்த வகுப்பு ஆசிரியர், கணக்காசிரியர், கேஷியர், தலைமை ஆசிரியர் மற்றும் தாளாளர், இந்த ஐந்து பேர் மீதும் வழக்கு பதியணும். ஏன்னா இவங்க மறைக்கிறதுக்கான அத்தனை முயற்சியும் பாதுகாக்க, குழந்தையை பாதுகாக்கல, இன்னொரு பக்கம் இந்த வழக்கை மறைக்கணும் என்கிற எண்ணத்தோட அத்தனை முயற்சியும் செய்தாங்கன்றதால அவங்க மீதும் வழக்கு பதியணும் அப்படின்பதை வந்து நாங்க வந்து மனுவாவே பெற்றோர் மூலியமா கொடுத்துருக்கோம். இதை மேலும் உயர்நீதிமன்றம் இவங்க வழக்கு பதியலைன்னா இதை உயர்நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் ஒரு எஃப்ஐஆர் ஒரு டைரக்ஷன் வாங்குவதாக முடிவு செய்திருக்கோம். இதை தொடர்ந்து இந்த களத்தை வேலை செய்வதா இருக்கு.
இதுக்கு இதுக்கு பின்னாடி, இந்த வழக்கு பின்னாடி பள்ளிக்கு ஆதரவா அரசு செயல்படுதுன்னு நீங்க நம்புறீங்க?
நிச்சயமா அரசு செயல்படுது. எங்க தோழரே ஒருத்தர் வந்து குறிப்பா வந்து ஆஹ் முதல்வர் வீட்டுக்கு போயிட்டு மனு கொடுக்கும்போது உள்ளேயே வந்து அந்த பள்ளியினுடைய தாளாளர் அமர்ந்திருக்கிறாரு, இவங்க போய் மனு கொடுக்கும்போது அவர் இருக்காரு என்கிற அடிப்படையில சொல்றாங்க. ஒரு குற்றவாளியா ஒரு குற்றம் குற்றத்தை சுமத்தக்கூடிய ஒரு பள்ளியில அவருடைய தாளாளர் ஒரு முதல்வர் அறையில இருக்கிறாருன்னா இது வந்து வேற என்ன நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாம அந்த ராமு பிஜேபியினுடைய ஆதரவு சக்தியா இருக்கார், பிஜேபியினுடைய ஆதரவு சக்தியா இருக்காரு. அதே பள்ளியில அவர் வந்து ஆர் எஸ் எஸ் வகுப்பு பயிற்சி வகுப்பு நடத்தியிருக்கார். அப்படி இருக்கும்போது அவர் வந்து இன்னைக்கு பிஜேபி கூட்டணி என்ஆர் கூட்டணி அரசை அவரை பாதுகாக்க நினைக்கிறத தவிர அதை வந்து அவர் வந்து எந்த விதத்திலும் இந்த பிரச்சனைக்கான தீர்வு ஏற்படுத்துறதுக்கு அரசு நினைக்கல.
நன்றி.
புதுச்சேரி மாநிலத்துல ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு சிறுமி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி குழந்தைய வந்து ஹராஸ் பண்ண அந்த டீச்சரை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு அந்த டீச்சரோட பெயில் அப்ளிகேஷன் வந்துச்சு. அந்த பெயிலை வந்து ஏத்துக்க கூடாது, அவருக்கு பெயில் கொடுக்க கூடாது அப்படிங்கறத வலியுறுத்தி புதுச்சேரியில உள்ள ஒரு பன்னெண்டு பெண்ணிய அமைப்புகள் நாங்க ஒரு கோரிக்கை மனுவை வந்து வச்சோம். அந்த பெட்டிஷன்ல இவர் வெளியில வந்தாருன்னா சாட்சிகளை கலைக்கக்கூடிய வேலையை பார்ப்பாரு, அது மட்டும் இல்லாம பெரிய அளவுல பணம் கையாளப்படுகிறதுங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு. வழக்கினுடைய தன்மையை நீர்த்து போக செய்யறதுக்கான வேலைகளை தொடர்ந்து மறைமுகமா செய்யறதுங்கிறத பார்க்க முடியுது. பள்ளியினுடைய தாளாளர் இந்துவா இருந்தாலும் ஒரு சிறுபான்மையினருடைய பள்ளி பேரை வச்சுக்கிட்டு அங்க ஒரு பள்ளி நடத்துனதுங்கிறது வந்து ஒரு கேள்விக்குரியதா இருக்கு. ஆர் எஸ் எஸ் கூட்டங்கள் அங்க நடைபெற்றதா சொல்றாங்க. ஆர் எஸ் எஸ் பின்புலம் அங்க அந்த பள்ளி தாளாளருக்கு இருக்கு. இன்னொன்னு, இந்த வழக்கு சம்பந்தமா இந்த குழந்தை பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனேயே பள்ளியில போய் கேட்கும் போது வாசல்ல இருந்த கேஷியர் அவர் வந்து அதெல்லாம் உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோன்னு சொல்லிட்டு ஒரு போக்சோ கம்ப்ளைண்ட் எப்படி ஹேண்டில் பண்றணும்ன்றது கூட தெரியாம அந்த பள்ளி நிர்வாகம் இந்த வழக்கை கையாண்டிருக்காங்கிறது வெளிப்படையா அந்த பெற்றோர் வந்து நம்ம கிட்ட சொல்லும் போது தெரியுது. இதன் அடிப்படையில இந்த வழக்குல இன்னும் வெளியில இருக்கக்கூடிய இந்த புகாரை மறைப்பதற்காக பல வேலைகள் செய்த அந்த பள்ளி தாளாளர் இருந்து, அந்த கேஷியர்ல இருந்து, டீச்சர்ல இருந்து, ஆயம்மால இருந்து இவங்களை எல்லாரையும் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரணும். அந்த குழந்தை தெளிவா யாரு என்ன பண்ணாங்கிறத டீடைல்டா விசாரணையின் போது சொல்லியிருக்கு. இந்த நேரத்துல விக்டிமுக்கு பாதுகாப்பாக புதுச்சேரி அரசு நிற்க வேண்டும். புதுச்சேரி காவல்துறை அந்த குடும்பத்திற்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். இதெல்லாம் வலியுறுத்தி தான் இன்னைக்கு பெண்ணிய அமைப்புகள் இதை ஒரு கோரிக்கையா வச்சு கோர்ட்ல பெட்டிஷன் போட்டிருக்கோம்.
நீதிமன்றத்துல நாங்க வந்து எங்களுடைய மனுவை நாங்க கொடுத்துருக்குறோம். அதுக்கடுத்து டிஜிபியை பார்த்து நாங்க எங்க மனுவை கொடுத்துருக்குறோம். இப்போ வந்து இந்த குழந்தைக்கும் ப குழந்தைக்கு உண்டான நீதியை வழங்கணும். அதுக்கடுத்து அந்த குடும்ப குடும்பத்துக்கு உண்டான பாதுகாப்பு கொடுக்கணும். குற்றவாளியை வந்து தவற விடக்கூடாது, ஒருபோதும் குற்றவாளியை தவற விடக்கூடாது. அதுக்கு தகுந்த தண்டனை கொடுக்கணுன்றதான் எங்களுடைய பெண்ணிய அமைப்பினுடைய மெயின் கோரிக்கையா இருக்குது.
இல்ல, பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு நீதி வேணும் சார். இது வந்து லேடிஸ்க்கு வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. எ- எந்த ஒரு துறையிலும் லேடிஸ் இல்லாத துறையில இல்லை. ஆனா எல்லா துறையிலும் அந்த பெ- பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம தான் இருக்கு. எல்லா இடத்துலயும் இந்த ம, என்னது இது பாலியல் தொல்லை நடந்துகிட்டு தான் இருக்கு. அது தீர்வே இல்லாம இருக்கு. எல்லா ஊர்களிலும் நடக்குது, எல்லா ஸ்கூல்லையும் நடக்குது, எல்லா இடத்துலயும் நடந்துட்டு இருக்கு. ஆனா இந்த சின்ன சிறுமிக்கு ப- ப- பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு நீதி வேண்டும்னு சொல்லி தான் நாம இங்க இன்னைக்கு போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம், மனு கொடுத்துருக்கோம். இது இது தொடர்ந்து இது பண்ணுவோம். நீதி கிடைக்கிற வரைக்கும் நாம இது போராடுவோம். நாம வந்து விமன் இந்தியா மூவ்மெண்ட் சார்பாக ரெஹனா பேகம்.
மகளிருக்கும் பெண்களுக்கும் நிறைய வந்து அநீதி நடக்குது. இது வந்து போஸ்கோ சட்டம் வந்து வந்திருக்குது. இந்த போஸ்கோ சட்டத்தை பத்தி பொதுமக்களிடம் விழிப்புணர்வு இந்த அரசாங்கம் நடத்த வேண்டும். பல விழிப்புணர்வு முகாம் நடத்தி எல்லாருக்கும் விழிப்புணர்வு கொடுக்க வேண்டும். அது கொடுத்தாதான் வந்து மக்களுக்கு எல்லாம் அதை பத்தி தெரியும். ஏன்னா நிறைய பேருக்கு தப்புன்னு தெரியாமலே வந்து அந்த தப்பா செய்துட்டு இருக்கிறாங்க. அது நம்மளுக்கு தப்பு நடந்ததுன்னு தெரியாமலே பல பிள்ளைகள் நிறைய பேரு நடமாடிட்டு இருக்காங்க. அதுக்கு விழிப்புணர்வு வந்து நடத்தணும், முகாம்கள் நடத்தணும். பதினெட்டு வயசு கீழே இருக்கிறவங்க எல்லாருமே சிறார்கள். அந்த சிறார்கள் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அந்த அவங்களுக்கு எந்த ஒரு அநீதி நடந்தாலும் அது போஸ்கோ சட்டத்துல நான் பெயிலபிள் அஃபென்ஸா இருக்கும். அதனால இத இத வந்து ஃபர்ஸ்ட் விழிப்புணர்வு மக்களுக்கு கொடுக்கணும்.
இப்போ வந்து நீங்க போஸ்கோ குறித்து விழிப்புணர்வு தேவை, போஸ்கோ குறித்து மக்கள் மத்தியில சொல்லணும் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இது தொடர்ச்சியா நடக்காமல் பள்ளிகள்ல இந்த மாதிரியான அஹ், விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதுல நிறைய பேர் வந்து இப்போ பாலியல் கல்வி, செக்ஸ் எஜுகேஷன் தேவை, மாணவர்கள் மத்தியில, குழந்தைகள் மத்தியில எது செக்ஸ் எஜுகேஷன் தேவை அப்படின்ற ஒரு கோரிக்கை ஒண்ணு வலுக்குது. இதை எப்படி பார்க்கணும்? இது தேவையா?
புதுச்சேரியில வந்து முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு போக்சோ குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு புதுச்சேரி காவல்துறை முன் வந்திருக்கு. இப்போ வந்து எல்லா பள்ளிகள்லயும் போக்சோக்கான புகார் பெட்டிகளை வைக்கிறது, போக்சோக்கான விழிப்புணர்வு பதாகைகள் வைக்கிறது, அதுக்கான ட்ரைனிங் கொடுக்கறதுன்னு இப்ப முன் வந்திருக்காங்க. இது வரவேற்கத்தக்க விஷயம். இது போதாது. போக்சோ வந்து குழந்தை திருமணத்துல இருந்து, ஏன்னா அவங்க கர்ப்பமாயி ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் ஆகும்போது ஆதார் கார்டை பார்த்த உடனே தான் தெரியுது அவங்க வந்து ஆஹ் பதினெட்டு வயசு கீழே இருக்காங்கன்றது. அப்போ வந்து உடனே வீட்டுக்கார பிடிச்சி உள்ள போட்டுறாங்க. அது வரைக்கும் அந்த பொண்ணு ஹாப்பியா வாழ்ந்து இருக்கும். ஆனா அது தப்புங்கிறதே நிறைய பேருக்கு தெரியல. இது வந்து வாலண்டியரா போறது. இது அன்வாலண்டியரியா அந்த குழந்தையோட விருப்பமே இல்லாம உங்க அப்பா கிட்ட சொல்லிடுவேன், உங்க அம்மா கிட்ட சொல்லிடுவேன்னு மிரட்டலை வச்சு அந்த குழந்தைய தொடர்ந்து அபியூஸ் பண்றது நடந்துட்டு இருக்கு. அது அந்த குழந்தைக்கு இது அபியூஸ் தாங்கிறது தெரியாது. அதை புரிய வைக்கிறதுக்கு ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, இது பெண் குழந்தைங்களுக்கு மட்டும்தான் இந்த அபியூஸ் நடக்குதுன்னு இல்ல, ஆண் பிள்ளைகள் எண்பத்தாறு சதவீதம் பேர் செக்ஷுவல் அபியூஸ்க்கு ஆளாகிறாங்கிற டேட்டா சொல்லுது. அப்போ பொதுவாகவே ஆண் பெண் இரு பாலாருக்கும் குழந்தைகளுக்கு பாலியல் கல்விங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். தன்னுடைய உடல்ல விருப்பமின்றி யாராவது ஒருத்தர் தொடுறாங்க அப்படின்னா உடனடியா அப்பா அம்மா கிட்ட வந்து சொல்லணும். தன்னோடக்கு கம்ஃபர்டபுளா இருக்கக்கூடிய ஏதோ ஒரு அடல்ட் கிட்ட சொல்லணுங்கிற தைரியத்தை முதல்ல குழந்தைகள் கிட்ட வளர்க்கணும். அதேதான் பெண்களுக்கும். பெண்களும் ஆஹ் பரவாயில்ல இவ அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம போயிடுவோம், இப்படி எல்லாம் இருந்தாதான் நம்ம வேலை செய்ய முடியும், இப்படி எல்லாம் இருந்தாதான் நம்ம வெளியே போக முடியுங்கிறதுனால பெண்கள் நிறைய பாலியல் புகார்களை வெளியே சொல்லவே தயங்குறாங்க. காவல்துறை அந்த மாதிரியான புகார்களை நம்ம போய் கொடுக்கும்போது அவர்களை அலக்கழிக்கக்கூடிய வேலைகளும் நடக்குது. அப்ப இது எல்லாத்தையும் தவிர்க்கணும் அப்படிங்கறது தான் புதுச்சேரி காவல்துறை கிட்ட நாங்க ஒரு கோரிக்கை வைக்கிறோம். Zero tolerance towards any kind of abuse against women and children. அப்போ இதை வந்து ஏற்கவே கூடாது, இது அந்த மனநிலைக்கு காவல்துறையும் இருக்கணுங்கிறது தான் கோரிக்கை வச்சிருக்கோம்.